ஸ்ரீ தர்மசாஸ்தா ஐயப்பன் கோவில் 10ஆம் ஆண்டு நிறைவு விழாவை ஒட்டி 108 பால்குடம் எடுக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. செங்கல்பட்டு மாவட்டம் வேடந்தாங்கல் அடுத்த சேத்தாத்தூர் ஊராட்சியில் ஸ்ரீ தர்மசாஸ்தா ஐயப்பன் கோவில் 10ஆம் ஆண்டு நிறைவு விழாவை ஒட்டி பெண்கள் 3 நாட்கள் விரதமிருந்து வாராகி அம்மன் கோவிலிலிருந்து புறப்பட்டு 108 பால்குடத்தை தலையில் சுமந்தவாறு முக்கிய வீதிகள் வழியாக புறப்பட்டு ஐயப்பன் கோவிலில் வந்தடைந்தனர். பின்பு அந்த பால்குடத்தால் ஐயப்பனுக்கு சிறப்பு அபிஷேகம் செய்தனர். மாலை ஐயப்பன் கோவிலுக்கு விளக்கு பூஜை நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர்.